வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் சமையல் நேரம். இன்றைக்கி நம்ம மாம்பழத்தை வச்சு அதுவும் இந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான வீட்டிலே எப்படி செய்கிறதுன்ட்டு ஐஸ்கிரீமாக பார்த்துடலாம். சின்ன பசங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு நம்ம எந்த மாம்பழம் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி மல்கோவா மாம்பழம் தான் எடுத்திருக்கேன். இது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே மாதிரி இனிப்பு சுவையும் ரொம்ப அதிகமாக இருக்கும். இதை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் குவான்டிட்டி வந்து மாம்பழம் வந்து நிறைய ஐஸ்கிரீம் செய்ய போகிறோம். ஸோ நான் நிறைய எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஒரு கப்பில் மட்டும் செஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ அரை கிலோவில் நான் வந்து செஞ்சு காமிக்கிறேன். இதோ மாம்பழத்தை வந்து நம்ம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கூழ் மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது இதில் சேர்க்க வேண்டிய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் க்ரீம் பவுடர். இது வந்து உங்களுக்கு ஆன்லைனில் கிடைக்கும். இதை நீங்கள் வாங்கிக்கோங்க. விப்பிங் க்ரீம் பவுடர்னு கடையில் கேட்டால் கிடைக்கும். ஒரு கப்பு விப்பிங் க்ரீம் பவுடர் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நல்லா ஆற வச்ச நல்லா சில்லுன்னு இருக்க பாலை சேர்த்து நல்லா நீங்கள் பீட் பண்ணிக்கோங்க. பீட்டர் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வச்சு பீட் பண்ணிக்கோங்க. நல்லா நீங்கள் பீட் பண்ண பீட் பண்ண உங்களுக்கு வந்து ஒன் பீக் கன்சிஸ்டன்சி, அதாவது ஒரே ஒரு பீக் வர மாதிரி இருக்கும். அந்த கன்சிஸ்டன்சி அளவு வர வரைக்கும் நீங்கள் சர்க்கரை சேர்த்து அடைச்சிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம அடிச்சுக்கலாம். அப்போ தான் வந்து அந்த பதம் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போது ஒரு நிமிஷம் அடித்ததுக்கப்புறம் நான் வந்து இதில் சர்க்கரை பவுட்ரு வந்து சேர்க்கணும். சர்க்கரை பவுட்ரு சேர்த்து அடிச்சிட்டேன் நான். அடித்ததுக்கப்புறம் நம்ம மாம்பழக்கூழை சேர்த்துடலாம். உங்களுக்கு தேவையான அளவு சர்க்கரை பவுடர் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் தான் சேர்த்துருந்தேன். கூடவே இந்த மாம்பழக்கூழையும் சேர்த்து நீங்கள் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. பீட் பண்ணக்கூடாது. கலந்து விட்டுட்டு ஒரு இந்த மாதிரி ஒரு டின்னில் அழகாக நீங்கள் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கோங்க. இது மேலே இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கவர், அதாவது இது பேர் என்னென்னா நம்மளுக்கு இந்த பழக்கடையிலலாம் மேலே வந்து ஒட்டி தருவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு கவர். இது ஜஸ்ட்டு காற்று போகாத அளவுக்கு நான் போட்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அலுமினியம் ஃபாயில் கூட போட்டுக்கலாம். இதை நல்லா சீல் பண்ணிக்கோங்க. சீல் பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் ஒரு 10 மணி நேரம், குறைஞ்சது 10 மணி நேரம் வச்சு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இதை வச்சு எடுத்ததுக்கப்புறம் எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா க்ரீமியாக இருக்கும். நம்ம ஃப்ரெஷ் க்ரீம் பவுடர் சேர்த்ததுனால இன்னுமே நம்மளுக்கு கடையில் கிடைக்கிற மாதிரியே இருக்கும். இதை அழகாக ஒரு ஐஸ்கிரீம் ஸ்கூப் இருந்துச்சுன்னா அதை வச்சு எடுத்துக்கோங்க. என்கிட்ட இல்லை, நான் அதனால் கரண்டிலே அழகாக இந்த மாதிரி எடுத்துக்கிறேன். இது நல்லா சீக்கிரமாகவே உருகிடும், ரொம்ப கல் மாதிரிலாம் இருக்காது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாம்பழம் வச்சு ஐஸ்கிரீம் வீட்டில் எப்படி செய்கிறது, அதுவும் ரெண்டே பொருளை வச்சு நான் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கேன். இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அந்த மாம்பழத்தோட ஃப்ளேவர் வந்து மாறாமல் அப்படியே இருக்கும். நீங்கள் இதில் ஆர்டிஃபிஷியல் எந்த ஒரு வெண்ணிலா எசன்ஸ் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இந்த மாம்பழ ஐஸ்கிரீம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட இந்த சேனலுக்கு ஆதரவு தெரிவிங்க. ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்துக்குங்க. ஓகே நண்பர்களே, உங்களை நாளைக்கு இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கும் ஷேரும் கமெண்ட்டும் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம். இது உங்கள் சமையல் நேரம்.